சிம்ம ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே பாருங்களேன் எப்போதுமே யாராவது உதவின்னு கேட்டால் நீங்க போய் செய்வீங்க அன்பு கிடைக்காம தவிக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விதத்துலையுமே சப்போர்ட்டா இருப்பீங்க யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரிலாம் நீங்க போகவே மாட்டேங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே செய்யக்கூடிய ஒரு தவறாக இருக்கக்கூடியது என்ன தெரியவாங்க உதவின்னு கேட்டா போதும் யார் என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க அவங்களால நம்ம உதவி செய்யக்கூடிய விஷயத்த மறுபடியும் நமக்கானதாக செய்வாங்களா அப்படின்லாம் பார்க்க கூட மாட்டேங்க நீங்க உதவி கேட்டாங்களா நம்ம செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி யாரு என்னன்னு கூட மக்கள் கூட எப்போதுமே இந்த சிம்மராசித்தார்கள் உதவியை எடுத்தோன்னையுமே செய்வாங்க முக்கியமா சிம்மராசினுடைய மனசுல நிறைய கவலைகளும் இருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில இவர்கள் இது நாள் வரைக்குமே யார் முன்னாடியும் கண் கலங்கிறதே கிடையாதுங்க மத்தவங்க கிட்ட போய் பேசுவாங்க அப்படின்னா பேசுறாங்க அப்படின்னா எல்லோரும் முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க ஏடா இது நமக்கு டெய்லியும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் எப்படி இவங்க இவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே புறாமப்படுவாங்க ஆனா உண்மை என்னன்றது இவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதாவது சிம்ம தினமும் அழுவாங்கங்க இரவு நேரத்துல கோர்வையை மூடிக்கிட்டு ஒரு தனியே ரூம்ல உட்காந்துக்கிட்டு தனக்கு தானே பேச்சுக்கிட்டு அழுகிற ஒரு நபர்கள்னா அது சிம்ம தான் ஆனா அது யாருக்குமே தெரியாது அதுதான் யதார்த்தமான உண்மைன்ற வச்சுக்கோங்களேன் இவர்கள் கண்ணீர் விட்டாங்க அப்படின்னா அதை பார்க்கும்போது நமக்கே அழுக வந்துடும் ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்கு திருமணம் ஆச்சு திருமணம் தானே ஆச்சு ஏதோ ஆன மாதிரி வாழ்க்கையில சந்தோஷப்பட்டாங்க ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஏன்டா கல்யாணம் பண்ணும் கல்யாணம் பண்ணாத போது கூட ஏதோ நிம்மதியா இருந்தோமே திருமணம் பண்ண கையோட வாழ்க்கையவே நம்மளே குறித்து கொண்டு அப்படின்னு இவர்கள் தினமும் தனக்கு தானே பேசிக்கிறது தனக்கு தானே வாழ்க்கையில இப்படிப்பட்ட எப்படி சொல்றேன்னா கஷ்டத்தை நமக்கு தானே கொடுத்துட்டோமே அப்படின்ற ஒரு வருத்தம் எப்போதுமே இவர்களுக்கு இருக்குங்க சிம்மராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாலே அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் ஆனால் அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இவங்களுடைய வாழ்க்கையில அது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நபரும் கிடைச்சாங்க ஆனால் அதுக்கு சில காலங்கள் தான் அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிறத எடுக்கிறதுல இந்த கடவுளுக்கு என்ன சந்தோஷம்னே தெரியல எனக்கு கொடுத்தாரு ஆனால் அதை அவரே எடுத்துக்கிட்டாரு அதுக்கு ஏன் அவர் எனக்கு கொடுத்தாருன்னு தெரியல இப்போ வரைக்கும் அது எனக்கு கொடுக்காம இருந்திருந்தா நான் அதை பெருசாக எடுத்துருக்க மாட்டேன்ல ஏன் கடவுள் ஏ சாமி ஏன் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு ஒரு ஒரு நாள்தான் திருமணமாச்சு வாழ்க்கை சந்தோஷமா போக நினைச்சாங்க ஏதோ ஒரு அளவுக்கு நாலும் போணுச்சு அப்படின்னு நினைச்சாங்க ஒரு சில இடங்கள்ல ஆனா போக போக வாழ்க்கை மாறிச்சு ஒரு குழந்தை வந்துட்டா சந்தோஷமா இருக்கலாம் புத்திர பாக்கியம் ஒரு கஷ்டம் தான் அது கிடைச்சா கூட மகிழ்ச்சி கிடைச்சிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஒரு கண்மொடித்தனமான நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கோங்களேன் குழந்தை வந்துட்டா சண்டைகள் எல்லாம் தீண்டும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை குழந்தை வந்துட்டா மத்தவங்களுடைய வாய அடிச்சலாம்ன்ற ஒரு நம்பிக்கை இப்படிப்பட்ட விஷயத்தினால சிம்மராசிக்கார்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க டாக்டரை பார்த்தாங்க எங்கெங்கயோ போனாங்க கோயிலுக்கு கூட எல்லாம் பார்த்தாங்க ஆனா இந்த பிள்ளை புத்திர பக்கம் கிடைக்கவே இல்லை அழுதாங்க ஒரு ஒரு விஷயம் விஷயம் அடுத்து வந்துருச்சு மாதிரி தனக்கு தானே பேசிக்கிட்டு குழம்புனாங்க அழுது கண்ணீர் விட்டாங்க அப்படிப்பட்ட நேரங்களில் இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் கோவில் கோவிலா போய் வேண்டாங்க வேண்டுதலெல்லாம் முன் வச்சு செஞ்சாங்க அப்பயும் கிடைக்கல சரி இதுதான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வாழ்ந்தாங்க அது மட்டும் இல்லை சிம்மராசனுடைய வாழ்க்கையில கடன் சுமை கடன் பிரச்சனைங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு எப்படி சொல்றாங்கன்னா ஒருத்தங்க சின்ன வயசுல இருந்து வளருவாங்க பாத்தீங்களா அதே மாதிரிதாங்க இந்த சிம்மலாசனுடைய வாழ்க்கையிலையும் நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில கடன் சுமை என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அதை தீர்த்தணும் நீக்கிறனும் இவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலும் கடன் சுமையை அடைச்சனும் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் தோல்விகள் மட்டுமே தான் மிச்சம் கிடைச்சு நம்பிக்கையோடு தான் முயற்சி பண்ணுவாங்க ஆனா கடைசியில தோன்றுருவாங்க மறுபடியும் முயற்சி தோல்வி முடிஞ்சு தோல்வின்னு தினமும் ஒரு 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 வாழ்க்கையே பிடிக்காத ஒரு வாழ்க்கைய மாறிடுச்சுனாங்க சொல்லணும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு யதார்த்த வாழ்க்கையை ஏற்றுக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னா அது இவர்கள் தான் இப்போ வரைக்கும் போராடுறாங்கன்னா அதுவும் இவர்கள் தான் இவர்களுடைய போராட்டத்தில் வெற்றிகள் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க ஆனாலும் ஏங்க போராடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னாவது ஒரு நாள் ஒரு நாள் நான் வாழ்க்கையில உயர்ந்து காமிக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தைரியம் தான் வேற என்னங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எப்போதுமே இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் வாழ்க்கையில இருக்காங்க ஆனா எதுலையுமே சந்தோஷமோ நிம்மதியே கிடைக்கல வாழ்க்கையில பெரும் கஷ்டங்கள சுமந்துகிட்டு இருக்கீங்கன்னா அது இவர்கள் தான் இப்ப வரைக்கும் நீங்க இப்படிதான் இருக்கீங்க எதார்த்த உண்மையை சொல்லுங்க நீங்களே மனசரை சொல்லுங்க நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கீங்களா இல்ல கஷ்டங்களா தீர்ந்துருச்சா இல்ல இல்ல இப்ப வரைக்கும் கஷ்டம் தானே படுறீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்கள் வந்துருச்சு இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களை பார்த்தீங்க ஆனா முற்றிலுமான தீர்வுகளை பாக்குறீங்களா இல்ல இல்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க இங்க போகுது சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றினோம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகிறா என்பதை பற்றியும் நாம் தெல்ல தெளிவாக பார்க்கணும் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கலன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்திற்கக்கூடிய பெல்லை காணி கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம படக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்கள்கோட இஷ்டம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியாவது பண்ணாமல் பாருங்க சிம்ம ராசிக்கார அன்பர்களே நீங்கள் இப்போ வரைக்குமே யார் மேலே அன்பு காமிச்சாலும் அந்த அன்புன்றது அந்த வாழ்க்கைன்றது நிலைக்காமலே இருந்துச்சு கிடைக்கும் திடீர்னு காணாமல் போதும் இப்படிதான் இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்களில் இவைகள் என்பது கிடைக்கும் எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டாங்க அப்படின்னா விட்டுட்டு போயிடுவாங்க பாதியில் ஆனால் இனி அப்படி இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கூடவே பயணிப்பாங்க சில காலங்கள் இல்லைங்க நீங்கள் பல வருஷங்களாகனாலும் சரி நீங்கள் பார்ப்பீங்க அந்த ஒரு வாழ்க்கையை சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் குழந்தை இல்லைன்னு வர்த்தப்பட்டாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ஒரு விஷயத்துல உங்களுக்கான தீர்வுகள் என்பது போது போதும் புத்தரபாகியத்தை பெற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் மட்டுமே நிலையாக்க போறீங்க நீங்க இவளால் வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய அன்பு கிடைக்காம உங்களுடைய பிள்ளைகளுடைய பாசம் கிடைக்காம உங்களுடைய பிள்ளைகளுடைய அந்த ஒரு தயவு கிடைக்காம எவ்வளவு நாட்டு கஷ்டப்பட்டீங்க வயசாகிடுச்சுனாலே எல்லாரையும் ஒதுக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா அது போல இந்த சிம்மராசிக்காரர்கள் பல நபர்கள் ஒதுக்க வச்சிருந்தாங்க பிள்ளைகள் பிறந்தா விளக்கலை அப்படின்ற போது முதல்ல கஷ்டப்பட்டாங்க பிறந்ததுக்கு அப்புறமும் கஷ்டப்படுற அப்படின்ற மாதிரி வரட்டப்பட்டீங்கள அப்படிப்பட்ட விஷயங்களையும் தீர்வு கிடைக்க போகுது நீங்க குடும்பத்தை விட்டு விலைய வாழ்ந்துருக்குங்க பிள்ளைகள் பறந்திருப்பாங்க கல்யாணம் ஆயிருக்கணும் தண்ணி கொடுத்துரோம் இந்த மாதிரி அப்படி இப்படின்னு போயிட்டு பிள்ளைகளை பிரிஞ்சு கவனப்பட்டீங்க ஆனா உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த கவனம் இல்லாம இருந்துச்சு உங்க நீங்க அவங்ககிட்ட போய் பேசினாலும் சரி அன்பு காமிச்சாலும் சரி எல்லா விதத்துலயுமே உங்களை திட்டுறது உங்கள்கிட்ட தேவையில்லாத வாழ்க்கைல பேசுறதுதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வீட்டுல குடும்பத்தில் கூடிய பெரும் பிரச்சனைகள் என்பது அன்பும் மகிழ்ச்சிகளும் உங்களுக்கு சொந்தமாக போகுது நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த முடிவு பண்ணாலும் ஆரம்பிச்சுறீங்க அதுல முழுவதுமான மாற்றங்கள் நீங்க பார்த்தீங்க எவ்வளவோ நாட்கள் இதற்கு தானே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையானது உங்களுக்கு கிடைக்கும் சிம்மராசினுடைய கவலைகள் எல்லாம் நீங்க கூடிய காலங்களாக இருக்கும் சிம்மராசினுடைய வாழ்க்கையில சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கீழ ஆரம்பிக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் நீங்க பல நாட்களாகவே ஒரு சில விஷயங்களுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அதுவும் அரசாங்க வேலைக்காகலாம் நீங்க பல நாட்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் சொல்லணும் அந்த போராட்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அந்த போராட்டத்துல ஒரு மாற்றம் ஏற்படாதான்னு நீங்க போராடிக்கிட்டு தான் இருக்கீங்க ஆனால் மாற்றம் ஏற்படலாம் அப்படிப்பட்ட போராட்டத்துல உங்களுக்கான வெற்றிகளை நீங்க பார்ப்பீங்க தோல்விகள் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில முன்னெடுத்த பார்ப்பீங்க அதுவும் இனி கொஞ்ச நாட்கள் வரக்கூடிய இந்த அரசாங்க உத்தியோகங்களில் முழு முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நூறு நாள் பத்தி நூறு நாள் அப்படின்ற கணக்குல இருக்குது சில எக்ஸாம் அப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுக்க முடியும் அதுவும் அரசாங்க உத்தியோகத்துல மேல் அதிகாரிகள் அப்படின்ற பொறுப்பு இருக்கு பாத்தீங்களா அதுல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு நல்ல மதிப்பெண்கள் பெறுவீங்க நீங்க எல்லோரும் முன்பும் ஒரு திறமையானவராகவும் உங்க மேல மதிப்பும் மரியாதையும் பெருக ஆரம்பிக்கும் அரசாங்க வேலை அப்படின்னு இதற்கு முன்பெல்லாம் சிலவர்கள் உனக்கெல்லாம் கிடைக்காது உனக்குலாம் எல்லாம் அவ்வளவுக்கு அறிவு இல்லை தகுதி இல்லை உன முடியாதுன்னு கேளுக்கின்றது நிறைய பண்ணியிருக்காங்க அத அனைத்தையுமே நீங்க முடியடிச்சுட்டு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் முக்கியமா தனியா எப்படி சொல்றதுன்னா குடும்பத்தையும் குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க சில தினங்களாகவே இவங்க குடும்பத்தையும் பார்க்கணும் இவங்களுடைய வாழ்க்கையில படிப்பையும் பார்க்கணும் வேலைகளையும் பார்க்கணும் எல்லாத்தையுமே கடந்த ஒரு விஷயங்களாக நீங்க இருந்தீங்க அதுக்கு ஒரு பலன் கிடைக்கக்கூடிய விதமாக நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்களோ அது கிடைக்கும் நிறைய நபர்கள்லாம் அதுவும் சிம்மராசிக்காரர்கள வேலைன்றது கிடைச்சாலும் அதை முழுவதுமாக தக்க வைக்க முடியாம கஷ்டப்பட்டிருக்கீங்க வேலைக்கு போவீங்க சில தினங்கள வேலை உங்களை விட்டு போயிடும் அதுக்கப்புறம் என்ன செய்வோன்னு தெரியாம குழம்பி கஷ்டப்பட்டுருக்கீங்க அதற்கான முற்றிலுமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இல்லையே இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு அமைப்புன்னு நீங்க பார்க்க போறீங்க நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல இனி நல்லதையும் நல்ல மாற்றத்தையும் பார்க்க முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு நினைச்சும் பெருசா பயந்துகிட்டு இல்லை வருத்தப்பட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க நீங்க நினைச்ச விஷயத்த மாற்றி அமைச்சுக்கவும் முடியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்துக்கானதாகவும் மாற்றி அமைச்சு கொள்ளவும் முடியும் தோல்விகளை இதற்கு முன்பு சந்திச்சிருந்தாலும் நீ தோல்விகளை இல்லாத ஒரு வாழ்க்கையாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும் நிச்சயமா சொல்லுவாங்க உங்க வாழ்க்கையில நீங்க பெரிதா ஒரு சில விஷயங்கள் நினைச்சு எல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட கவலைகள் நீங்கக்கூடியதாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் உங்க வீட்டுல இனி சண்டைகள் என்பது இல்லாமலே போக போகுது வீட்டுல சுய நிகழ்ச்சிகள் அதாவது உங்களுடைய வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதோடு நீங்க செய்யக்கூடிய விஷயத்தினால சந்தோஷமான பார்ட்டி போன்ற விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் காதலன் காதலியோடு வெளியே சந்தோஷமா போவீங்க உங்களுடைய அன்பை பார்த்து பிரமிச்சு போவாங்க உங்க கூட நெருக்கமா இருப்பாங்க நண்பர்களே இல்லாம தனிமையாக்கப்பட்டவங்களுடைய வாழ்க்கையில நண்பர்களும் உறவுகளும் கிடைக்க ஆரம்பிக்கும் இதற்கு முன்பு நீங்க பல நாட்கள் போராடினீங்க ஒரு சில எல்லாம் விற்றணும் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஏன்னா கஷ்டத்துனால நீங்க செஞ்ச சில விஷயங்கள் தப்பானது போதைப்பு போன்ற விஷயங்களையும்